அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. எல்லாருக்கும் வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுல எல்லாரும் நல்லபடியா முதலீடு செய்து நல்ல லாபம் ப- வந்து ஈட்டணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இன்னைக்கு மார்க்கெட் வந்து புது வருஷத்துல எப்படி போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் கொடுக்கறது இல்லை. ஸோ நீங்க எப்பவுமே முதலீடு பண்ணும் பொழுது அட்வைசர் எடுத்து ஹெல்ப் எடுத்து முதலீடு பண்ணுங்க. அருள்ராஜன் சார் ரெடியா இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு என் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும்.
நன்றி. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் இந்த வருஷம் அவங்களுக்கு வந்து பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு என்னுடைய வாழ்த்து.
ஓகே சார், இந்த இருபத்தி ஆறுல இன்னைக்கு நல்ல மார்க்கெட் வந்து நல்லா பாசிட்டிவா தான் போயிருக்கு. ஸோ இப்ப இந்த இருபத்தி ஆறுக்கு நம்ம வந்து மார்க்கெட்டோட இந்த இது அப்படின்றது எப்படி எதிர்பார்க்கலாம்? நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற ஒரு வருஷமா இந்த வருஷம் இருக்குமா மார்க்கெட்டுக்கு? எப்படி சார்?
ஓவராலா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது ஒரு அட்லீஸ்ட் ஒரு டென் டு டுவெல் பர்சன்டேஜ் ஏற்றத்துக்கான வாய்ப்புள்ள ஆண்டாக தான் பொதுவாக பார்க்கப்படுகிறது. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் முடிந்திருக்கு. ஒரு பதினாறு புள்ளி அஞ்சு பதினேழு புள்ளிகள் ஏற்றத்துடன் முடிந்திருக்கு. நிஃப்டி கொஞ்சம் மார்ஜினலி, சென்செக்ஸ் கொஞ்சம் மார்ஜினலி டவுன் பார்க்குறோம். இப்போ இருக்கக்கூடிய பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து நம்மளுடைய லைஃப் டைம் ஹை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்கும் போதே நமக்கு வந்து ஒரு ஒரு லைஃப் டைம் ஹைல துவங்குறதுனால இப்போது இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து இன்னொரு ஏற்றம் அப்படின்றத நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா இருபத்தி ஆறாயிரத்துல இருந்து இருபத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு இருபத்தி ஒன்பதாயிரம் இந்த புள்ளிகளை நோக்கி நகருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பொதுவாக பார்க்குறோம். அதனாலதான் ஒரு ten to twelve percentage appreciation இருக்கிறதுக்காக எடுத்துக்கலாம். ஒருவேளை இப்ப நமக்கு ஒரு இறக்கம்னு வந்தது அப்படின்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா போனஸ் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். அதாவது இப்ப நமக்கு மேல ரெண்டாயிரத்தி ஐநூறுல மூவாயிரம் புள்ளி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இதே வேலையில ஒருவேளை இது வந்து இருபத்தி ஆறாயிரத்தை உடைத்த கீழே ஒரு ஐநூறு புள்ளி இறங்கினால், ஒரு ஆயிரம் புள்ளி இறங்கினால் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது என்னென்ன கிடைக்கும்? திட்டமிட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கும் திட்டமிட்டு முதலீடு செய்பவர்களுக்கும் எக்ஸ்ட்ரா ஐநூறு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா ஆயிரம் பாயிண்ட் கிடைக்குன்றதை மனசுல வச்சுக்கணும்.
அதுக்கேற்ற மாதிரி பங்கு சந்தை இறங்கும் போதெல்லாம் முதலீடு செய்வதற்கான ஒரு முறையான செயல் திட்டத்தை இப்பவுமே அவங்க தயார் பண்ணி வச்சுக்கணும். பொதுவாக நம்மளுடைய நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் முடிஞ்சு போச்சு, அதுல என்ன பண்ணீங்க அப்படின்றத ஒரு கோடு போட்டுருங்க. போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்படின்னு வரும்போது எல்லார் வீட்லையுமே எப்படி ஒரு மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின்லாம் இருக்குதோ அது மாதிரி ஒரு முறையான ஒரு போர்ட்ஃபோலியோவை நீங்க தோற்றுவிக்கணும். ஏற்கனவே ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்குது அப்படின்னு சொன்னா அதை என்ன பண்ணணும், ரீபேலன்ஸ் பண்ணி ஒரு கிளியரான ஒரு தெளிவான உங்களுடைய கோலை அதை அச்சீவ் பண்ணக்கூடிய, மார்க்கெட் உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் கொடுக்குது அப்படின்னு சொன்னா உங்களோட ரிட்டர்ன் அப்படின்றது அதுக்கு மேலே வர மாதிரி ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு அதை தாண்டி மேலே வந்து முடியறதுக்கான ஒரு செயல் திட்டத்தை வகுக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதே சமயம் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஓரளவுக்கு வலிமையாக தான் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால இந்த வருஷத்தை நீங்க எப்படி முறையா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது பங்கு சந்தைக்கு புதுசா வர்றவங்க எல்லாருமே வந்து அதிக ரிஸ்க் இல்லாத நிஃப்டி மாதிரியான நிஃப்டி இடிஎஃப்ல பண்ணலாம், நிஃப்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல, இந்த மாதிரி ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்றதை ஒரு பிரைமரி கோலா வச்சுக்கணும். இதுவும் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஆலோசனை. அடுத்தது வந்து மாசம் மாசம் பணத்தை கொஞ்சம் சேவ் பண்ணி எஸ்ஐபி முறையில் முதலீடு பண்ணுவதற்கான இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம், கண்டினியூ பண்ணுங்க. இது வரைக்கும் பண்ணலன்றவங்க என்ன செய்யணும், இந்த வருஷம் ஒரு பெரிய ரெசல்யூஷன் ஒன்று எடுத்துக்கணும். மாசம் மாசம் நான் வந்து ஒரு ஐநூறுரூவாயாவது சேவ் பண்ணுவேன், ஆயிரம் சேவ் பண்ணுவேன், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம், அவங்களுடைய சக்திக்கு ஏற்ற மாதிரி மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கண்டிப்பாக சேவ் பண்ணணும். அதனுடைய ஒரு கோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு எஸ்ஐபியில் கண்டிப்பாக பண்ணணுன்றது இன்னொரு வேண்டுகோளாக வைக்கிறேன். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய ஏற்ற இறக்கங்களும் இருப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. ஏன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்து கிட்டத்தட்ட என்ன ஒன்பது சதவீதம் கிட்டத்தட்ட ஒரு சரிவை சந்திச்சதை பார்த்தோம். ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் பின்னாடி இந்த மாதிரி ஒரு சரிவுகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். அந்த மாதிரி கொள்கை ரீதியான பல்வேறு முடிவுகள் அவ்வப்போது வரும், பட்ஜெட்டும் வரப்போகுது. இப்போ சிகரெட்டு வந்து இந்த எக்ஸைஸ் டியூட்டியை வந்து ஹைக் பண்ணுறாங்க, பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலேருந்து அது அமலுக்கு வருது அப்படின்ற செய்தியின் அடிப்படையில் இது வீழ்ச்சியை பார்க்குறோம். சிகரெட் கம்பெனி எல்லாமே வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். இப்போ வீழ்ந்த வீழ்ச்சி அப்படின்றது ஒரே நாளில் நானூறுரூவாயிலிருந்து முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபா வரைக்கும் கூட வந்து அதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வீழ்ச்சி அப்படின்றது திரும்ப ஒரு வேளை கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஐடிசி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இல்லை இந்த எக்ஸைஸ் டியூட்டி வேல்யூலாம் நாங்கள் சிகரெட் மேலே ஏற்றிடுவோம் அப்படின்னு ஒரு வேளை செய்திகள் வர ஆரம்பிச்சு திரும்ப ரெக்கவரி ஆயிரும். ஸோ அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான வீழ்ச்சிகள் வரும்போது நல்ல நிறுவனங்கள் நல்ல நிறுவனங்கள்னு சொல்கிறது பொதுவாக நம்ம financially they are very sound, அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் இந்த மாதிரியான வீழ்ச்சிகள் அவ்வப்போது வரும்போது ஒரு பண ஒதுக்கீடு இருந்தால் குறைவான விலையில், இப்போ இது வந்து பழையபடி இப்போ இப்போ முந்நூற்றி அறுபத்தி நாலு ரூபாயில கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது உடனே ரெக்கவரி ஆகிடுமானா ஆகாது. இன்னும் அதனுடைய ரிப்பர்கஷன் என்னன்றதை மார்க்கெட் ஸ்டடி பண்ணணும். இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷன் செல் பண்ணுறதுனால தான் இறங்குது. இன்னொரு பெரிய இறக்கம் கூட வரலாம். ஸோ இப்போ இது எல்லாமே என்ன ஆகும், பஃபர் ஜோன் மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இது பழைய விலைக்கு போனாவே என்ன அர்த்தம், உங்களுக்கு சாதாரணமாக பத்து பர்சன்டேஜ் லாபம் வந்துடும் நானூறுரூவாய் தொட்டா. அதுலேருந்து ஒருவேளை ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ், இன்னும் சொல்லப்போனால் இருபது பர்சன்டேஜ், இந்த மாதிரி இந்த பங்குகள்லாம் வந்து உங்கள் திட்டமிடுதலின் ஒரு பகுதியாக இருக்கும்போது உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ப்ரொவிஷன் இருந்தால், பண ஒதுக்கீடு இருந்தால் இதை பயன்படுத்தி அதிக லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது வந்து விழுந்த பங்கு எப்படி கையாளுதுன்ற மாதிரி நீங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி வின்னிங் ஹார்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஆட்டோமொபைல் செக்டர். ஸோ ஆட்டோமொபைல் வந்து இப்போ அதனுடைய சேல்ஸ் பற்றிய தகவல்லாம் வெளியாகும் போது இப்போ எல்லாமே நிறைய பேர் நிறைய நிறுவனங்கள் எல்லாரும் சேல்ஸும் பார்த்தீங்கன்னா சிறப்பான சேல்ஸை சேல்ஸ் நம்பர்ஸை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா ஆட்டோமொபைல் செக்டர் பார்க்கப்படுகிறது. அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கண்ணா பின்னான்னு எல்லா ஆட்டோமொபைல் நிறுவனங்களுடைய பங்குகளும் பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. அஃப்கோர்ஸ் எக்ஸப்ஷன்ஸும் உண்டு, பட் பெரும்பாலான நிறுவனங்கள் ஒரு பெரிய ஏற்றத்திலும் auto sector as a whole வந்து வலிமையான ஒரு ஏற்றத்திலும் இருப்பதை நம்ம பார்க்குறோம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வீழ்கின்ற செக்டாரின் பங்குகளை எப்படி கையாளணும், எழுகின்ற பங்குகளை எப்படி கையாளணும்னு கற்றுக்கணும்.
Okay sir.
So sector wise அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு வந்து முக்கியமான செக்டார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, இப்போ நான் சொன்ன மாதிரி ஆட்டோமொபைல் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்து metal sector looking very very strong international மார்க்கெட்டில் அதுக்கான ஒரு விலை ஏற்றம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் நம்ம இங்கே சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஐடி செக்டார் ஓரளவுக்கு வீழ்ச்சி கண்ட பிறகு ஐடி செக்டார் என்ன பண்ணுது, ரெக்கவரி பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்ஷன் முடிஞ்சிடுச்சு. ஸோ இந்த கரெக்ஷன் முடிஞ்சு திரும்ப மார்க்கெட் வந்து ரெக்கவரி ஆக ஆரம்பிச்சதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால ஐடி செக்டார்லையும் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கலாம். ஆக இந்த மூணு செக்டாரும் உடனடி வாய்ப்புகளையும், ஃபார்மா செக்டாரில் கொஞ்சம் என்ன பண்ணலாம், அவங்க வந்து ஒரு அப்சர்வேஷனில் வச்சு செலக்டிவான கம்பெனிஸில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மூணு செக்டாரும் வலிமை காட்ட வாய்ப்பு உண்டு.
Okay sir. So இந்த இருபத்தாறு வந்து அப்ப நல்லாவே வந்து பட்டையை கிளப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சார், இப்போ இன்னொரு இது என்னன்னா, இந்த இருபத்தாறுல இந்த தங்கம் வெள்ளியோட விலை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல இது இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அது ஒரு பெரிய கதையாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா சென்ட்ரல் பேங்க்ஸோட பர்ச்சேஸ் தொடர்ந்து நடக்குது. டாலர், ஈரோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் வார தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கணும். ஏன்னா டாலரில் பணம் வச்சிருந்தா, யூரோவில் பணம் வச்சிருந்தா அதெல்லாம் திடீர்னு சாங்ஷன் பண்ணி டீடைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லா சென்ட்ரல் பேங்க்குமே என்ன பிளான் பண்ணுறாங்க, இந்த டாலர் யூரோலேருந்து விடுபடுறதுக்காக அதுக்கு இணையாக எதை இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்துல முதலீடு பண்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அந்த தங்கமானது சென்ட்ரல் பேங்க்ஸ், எல்லா நாடுகளுடைய மத்திய வங்கி, நம்ம ரிசர்வ் பேங்க் மாதிரி எல்லாமே தொடர்ந்து முதலீடு செய்யும் வரை அது ஏறிட்டு தான் இருக்கும். வருங்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டாலருக்கு மாற்றாக தங்கத்தை பார்க்குற ஒரு காரணத்தினால இது விலையேற்றம் தொடர்ந்து இருக்க தான் செய்யும். பெரிய பெரிய இறக்கங்கள் வந்தால் வாங்குறதுக்கு வாய்ப்பாக பார்க்கணும். அதே மாதிரி வெள்ளி வந்து இன்னொரு கோணத்துலையும், அதாவது இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இன்னொரு ஏற்றத்துக்கும் அது தன்னை தயார் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால் வெள்ளியும் தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணணும், லாங் டேர்முக்காக பண்ணணும். ஏன்னா குறுகிய காலத்தில் வாங்கி அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் எல்லாம் இறங்க வாய்ப்பு உண்டானா அந்த மாதிரி வீச்சுகளும் வரும். அதெல்லாம் தாக்கு பிடித்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக தங்கம் வெள்ளி ரெண்டிலுமே சிறுக சிறுக முதலீடு பண்ணலாம்.
Okay sir. So இன்னைக்கு வந்து மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக கொடுத்துட்டோம். ஸோ இந்த இருபத்தாறு இன்னும் நிறைய நாள் இருக்கு. அடுத்து பட்ஜெட் வருது, எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். சார் அடுத்து நம்மளோட கிளாஸஸ் பத்தியும் சொல்லிடுங்க சார். இந்த இருபத்தாறுல யாரெல்லாம் வந்து நான் வந்து கத்துக்கிட்டு தான் நான் வந்து முதலீடு பண்ணுவேன்ட்டு இருக்க போறாங்களோ அவங்களுக்கு என்னெல்லாம் கிளாஸ் வருதுன்னு சொல்லுங்க சார்.
ஆமாம், ஸோ கற்றவர்கள் எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். குறிப்பாக முதலீட்டாளர்கள் தொண்ணூறு சதவீதம் வெற்றியாளர்கள், ட்ரேடர்கள் தொண்ணூறு சதவீதம் தோல்வியாளர்கள். இப்போ இதில் அதுவும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டரில் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். அறிந்து செயல்படுபவர்கள் எல்லாம் வெற்றியாளர்கள் தான். இதில் யார் யார் போர்ட்ஃபோலியோலாம் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படின்னா நீங்கள் வந்து அதை கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுக்கணும். அதே மாதிரி சந்தைக்கு புதுசாக வர்றவங்க நேரடியாக இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க இந்த ஷேரை இந்த ஷேரை வாங்கினா அது வாங்கினேன், உள்ளே வந்த உடனே ஃபியூச்சரில் இறங்கணும் ஆப்ஷனில் இறங்கணும்லாம் பண்ணாமல் முறையாக கற்றுக்கிட்டு பண்ணணும். அதுக்காக தான் முதல் பயிற்சி வகுப்புன்றது பேசிக்ஸ் ஆஃப் stock market வர சண்டே அன்னைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணிக்கு தமிழில் ஆன்லைனில் நான் தான் எடுக்கிறேன். ஸோ அதனால் இதில் நேயர்கள் எல்லாருமே அவங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பம் குடும்பம் படிக்கணும்னு சொல்கிறேன். Financial literacy is a must. எல்லாருமே உங்களுடைய மனைவி, மகள், மகன் எல்லாருமே எல்லாம் படிச்சிருக்காங்களான்னு பாருங்கள். அவங்களோட பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போடுற உரிமை வரும்போது ஃபைனான்சியலாக அவங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் இல்லையா? இது ஒரு பெற்றோரின் கடமையும் கூட. அது மாதிரி பண்ணணும். அடுத்தது போர்ட்ஃபோலியோவை எப்படி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணுன்றதுக்காக நம்ம வந்து master stock market program one month இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம் எல்லாருமே இரவு வேலையை முடிச்சுட்டு வந்து ஆன்லைனில் கம்ஃபர்டபுளாக படிக்கிறதுக்காக நான் தான் போர்ஷன் எடுக்கிறேன். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு இந்த ரெண்டு பயிற்சி வகுப்புகளும் அவங்களுக்கு உதவும்.
Okay sir. So இந்த இருபத்தாறுலையாவது நான் கற்றுக்கிட்டு முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிளாஸஸ்லாம் ஜாயின் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.